தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேரத்துக்கான ஆன்லைன் விண்ணப்பம் சப்மிட் பண்ணுறதுக்கு வந்து லாஸ்ட் டேட் முடிஞ்சிருச்சு மே இருபத்தி ஏழோட. மீண்டும் வந்து அந்த வெப்சைட் வந்து வெப்சைட் அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து கவர்மெண்ட் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஏன்னா மீண்டும் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக மற்றொரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த டேட்லேருந்து மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத வந்து தமிழக அரசு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸ். ஏன்னா லாஸ்ட் டேட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சேனல்லே கேட்டிருந்தாங்க சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து, சார் நான் அப்ளை பண்ண மறந்துட்டேன், அதனால் வந்து அப்ளை மறுபடியும் அப்ளை பண்ண முடியுமா, அல்லது நான் ஃபீஸ் கட்டுறதுக்கு முன்னாடியே வந்து டைம் முடிஞ்சிருச்சு சார், அதனால் திரும்ப அப்ளை பண்ணாமல் விட்டுட்டேன், எனக்கு அப்ளிகேஷன் வந்து அட்மிஷன் கிடைக்குமா, கவுன்சிலிங் வருமா இப்படின்னால கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நியூஸ். அதனால் டேட் வந்து மீண்டும் அறிவிச்சிருக்காங்க ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்காக. அது என்ன அப்படிங்கிறத நம்ம அஃபிஷியலாகவே பார்த்துடலாம். ஸோ இதுதான் தமிழக அரசு கொடுத்திருக்கக்கூடிய அஃபிஷியல் செய்தி குறிப்பு. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளின் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்ப பதிவு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கி இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முடிவடைவதால் மாணவர்களின் நலன் கருதி மீண்டும் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடங்கும் என மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அவர்கள் தகவல். அப்போ மீண்டும் இருபத்தி ஏழு முடிஞ்சிருச்சு. ஸோ இருபத்தி எட்டு நேற்று முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு இருபத்தி ஒன்பது. ஸோ நாளையில ஓகே நாளைக்கு அதாவது மே முப்பதாம் தேதி நாளைக்கு அந்த T N G S A dot in website வந்து மீண்டும் ஓப்பன் ஆகுது. ஓகேவா? அதனால அப்ளை பண்ணாதவங்களை இந்த கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். அதே தான் இந்த பேராவிலையும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால வந்து ரொம்ப ஒரு என்ன அப்ளை பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நேற்றே சில பேர் இந்த விஷயமெல்லாம் பார்த்துருக்கீங்க, நம்ம கமெண்ட்லேயும் சொல்லியிருக்கீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனால் நம்ம சேனல் மூலமாக நம்ம சொன்னோம்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணி கமெண்ட்லாம் சொன்னதுனால கொஞ்சம் லேட்டானாலும் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாகவே இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதனால் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இதை பார்த்துக்கோங்க. இன்னும் நிறைய கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்த இன்ஃபர்மேஷன் வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Thank you very much.